Hello students, welcome to Kalvi koodu. இன்னைக்கு இந்த வீடியோல பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் எல்லா பாடத்துலையும் இருக்க ஐந்து மதிப்பெண்கள், அதாவது தேர்வுல கேட்கக்கூடிய முக்கியமான ஐந்து மதிப்பெண்கள் வினாக்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வரலாறுல இரண்டாம் உலக போரின் விளைவுகளை ஆய்வு செய்க. வேலூரில் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் வெடித்த புரட்சியின் கூறுகளை விளக்குக. காந்தியடிகள் ஒரு மக்கள் தலைவராக உருமாற்றம் செய்ய உதவிய காரணிகள் என்ன என்று ஆராயவும். தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் எவ்வாறு எதிர்கொள்ளப்பட்டது என்பதை விவாதிக்கவும். முதல் உலக போருக்கான முக்கிய காரணங்களை விவரி. சட்ட மறுப்பு இயக்கத்தில் தமிழ்நாடு வகித்த பாத்திரத்தை விவரி. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சீர்திருத்த இயக்கங்கள் நடைபெறுவதற்கு இட்டு சென்ற சூழ்நிலைகளை விவாதிக்கவும். பெண்களின் மேம்பாட்டிற்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டு சீர்திருத்தவாதிகள் ஆற்றிய பணிகள் குறித்து கட்டுரை வரைக. சோ வரலாறுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஐந்து மதிப்பெண்கள் வினாக்கள். அடுத்தது புவியியல்ல உள்ள ஐந்து மதிப்பெண்கள் வினாக்கள் பார்க்கலாம். இமயமலையின் வடக்கு மலைகளின் உட்பிரிவுகளையும் அதன் முக்கியத்துவம் பற்றியும் விவரி. நகரமயமாக்கல் என்றால் என்ன? அதன் தாக்கங்களை விளக்குக. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்திய மண் வகைகள் ஏதேனும் ஐந்தினை குறிப்பிட்டு மண்ணின் பண்புகள் மற்றும் பரவலை பற்றி விவரி. தமிழ்நாட்டில் தோட்ட வேளாண்மை பற்றி விளக்குக. தமிழ்நாட்டின் நீர் ஆதாரங்களை பற்றி எழுதுக. பல்நோக்கு திட்டம் என்றால் என்ன? ஏதேனும் இரண்டு பல்நோக்கு திட்டங்கள் பற்றி எழுதுக. நெல் மற்றும் கோதுமை பயிரிடுவதற்கு ஏற்ற புவியியல் சூழ்நிலை சூழல்கள் பற்றி விளக்குக. தென்மேற்கு பருவக்காற்று குறித்து எழுதுக. இதுவும் மிக மிக முக்கியமான கேள்வி. அடுத்தது குடிமையியல்ல ஐந்து மதிப்பெண்கள் பார்த்துடலாம். இந்திய அரசியல் அமைப்பின் சிறப்பு கூறுகளை விளக்குக. அண்டை நாடுகளுடன் நட்புறவினை பேண இந்தியா பின்பற்றும் வெளியுறவு கொள்கையின் அடிப்படை கருத்துக்களை பட்டியலிடுக.
இந்திய குடியரசுத் தலைவரின் சட்டமன்ற மற்றும் நீதி அதிகாரங்களை விவரி. சோ ரெண்டுமே கேட்டிருக்காங்க, சட்டமன்றம் மற்றும் நீதி அதிகாரம். வெளியுறவு கொள்கையை நிர்ணயிக்கும் அடிப்படை காரணிகளை பற்றி விவாதிக்கவும். அணி சேரா இயக்கம் பற்றிய விரிவான குறிப்பு எழுதுக. பிரிக்ஸ் கூட்டமைப்பு உருவாவதற்கான காரணம் மற்றும் அதன் நோக்கங்களை எழுதுக. முதலமைச்சரின் அதிகாரங்கள் மற்றும் பணிகளை விவரி. ஆளுநரின் சட்டமன்ற அதிகாரங்கள் மற்றும் பணிகளை விவரி. So seventh question eighth question இருக்கு இல்லையா, இந்த கேள்வி இல்லாத வினாத்தாள்களே கிடையாது. ஓகேவா? கண்டிப்பா இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு கேள்வியாச்சும் நம்ம என்ன பண்ணலாம், கொஸ்டின் பேப்பர்ல எதிர்பார்க்கலாம். ஒண்ணு முதலமைச்சரை பற்றி, இன்னொன்னு ஆளுநர் பற்றி. ஓகே, அடுத்தது பொருளியல் ஐந்து மதிப்பெண்கள். சில நேர்முக மற்றும் மறைமுக வரிகளை விளக்குக. டைரக்ட் இன்டைரக்ட் டாக்ஸ் சொல்லுவோம்ல, ஸோ அது. நாட்டு வருமானத்தை கணக்கிடுவதற்கு தொடர்புடைய பல்வேறு கருத்துக்களை விவரி. புதிய வேளாண் கொள்கைக்கான முக்கிய குறிக்கோள்கள் யாவை? ஜிடிபியை கணக்கிடும் முறைகள் யாவை? அவற்றை விவரி. வெற்றிகரமான தொழில்துறை தொகுப்புகளின் முக்கிய பண்புகள் யாவை? உலகமயமாக்கலின் சவால்களை எழுதுக. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. பசுமை புரட்சி ஏன் தோன்றியது என்பதை பற்றி விவரி. ஜிஎஸ்டியின் அமைப்பை எழுதுக. ஸோ இந்த கேள்விகள்லாம் மட்டும் படிச்சா போதுமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது, சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள், எல்லா பாடத்துலயும் இருக்கிற முக்கியமான கேள்விகள். ஸோ நான் எடுத்து எழுதியிருக்கிறது எல்லாமே வந்து பப்ளிக் எக்ஸாம்ல இயர்லி கொஸ்டின் பேப்பர்ஸ்ல கேட்டிருக்க கேள்விகள். ஸோ இந்த கேள்வி பதில்கள்லாம் படிக்கும் பொழுது கூடுதல் கவனத்தோட நீங்க படிக்கணும். ஸோ நிறைய முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்.